அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும்.
மதுரை பாரபத்தியில் நடக்கும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளனர். சிறுமி முதல் பாட்டி வரை அனைத்து தரப்பினரும் மாநாட்டில் ஐக்கியம். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என கேட்கும் அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதுகிறது.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும்.
நாங்கள் மதுரையிலேருந்து தான் வந்திருக்கிறோம். விஜயை பார்க்க வந்திருக்கிறோம். எதிர்பார்ப்புலாம் இல்லை, அவரை பார்க்க ஆசை, அதனால வந்திருக்கிறோம். அவர் தான் அடுத்த முதலமைச்சர்னு தெரியுமே, அப்புறம் என்ன வேற என்ன?
முதியவர்கள்லாம் வந்திருக்காங்கன்னா அவங்க வீட்டுல இருக்க சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்க விஜய் அண்ணா விஜய் தம்பி பார்த்தே தான் தீருவோம் அப்படின்ட்டு வர்றாங்க. வர்றவங்க நம்ம எப்படி வேண்டாம் சொல்ல, அதனால சரி வாங்க அப்படின்ட்டு நாங்க பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து அவங்க வீட்டுல விட்டுருவோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எங்க தளபதி விஜய் அண்ணாவை அரியணையில ஏத்தாம நாங்க விடவே மாட்டோம். அதாவது சேர்கள் வந்து அஞ்சு அஞ்சு குழுக்கள் வந்து சேர் தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அஞ்சு பேர் வந்து சேர் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாலு பேர் வந்து குத்தகைக்காரர் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். அப்புறம் வந்து ஒரே ஒரு டீம் மட்டும் தான் தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சேரை நீங்க தூக்கிட்டீங்கன்னா அப்ப நாங்க வரமாட்டோம்னு நினைச்சிட்டீங்களா? நாங்க தரையில உட்கார்ந்து கூட எங்க அண்ணன் பேசுற வீட்டை நாங்க பார்த்தே தீருவோம். நீங்க ரோட்ல குழிய தோண்டி போடுறீங்க, இத்தனை நாள் வேலையே நடக்கலையே. இப்ப மாநாடு ஒட்டி ஏன் எல்லா இடத்துலயும் குழிய தோண்டி ரோடு ஒரு பஸ்ஸ கூட சுத்தி விட்டுக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு மக்கள் வந்து வெயிலையும் மழையிலையும் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஏன் நாங்க எந்த எல்லைக்கும் போய் நடந்து வர மாட்டோம் நினைச்சீங்களா? நீங்க எங்க குழிய தோண்டினாலும் சரி, ரோட இடிச்சு போட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நாங்க எங்க தளபதி அரியணையில ஏத்தாம விடவே மாட்டோம். எவ்வளவு தூரம்னாலும் நாங்க நடந்தே வருவோம். எவ்வளவு தூரம்னாலும் நாங்க நடந்தே வருவோம். நாங்க வந்து விஜய் அண்ணா மேல எங்க உயிர், எங்க உயிரை நாங்க எங்க தெய்வத்தை நாங்க பச்சை குத்தி இருக்கோம்.
விஜய் பார்க்க வந்திருக்கோம். கோயில்பேட்டில இருந்து வந்திருக்கோம். ஆ, பிடிக்கும்.
என்னென்ன படம்லாம் பாத்துருக்கீங்க விஜய் படம்?
படம்லாம் யாகம் வருவாது தம்பி. ஆமா, ம், யாகம் வருவாது.
சரி சரி. எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க ஊர்ல இருந்து?
ஊர்ல இருந்து நாங்க ஏழரைக்கு கிளம்புனோம்.
சரி சரி. விஜய் பார்த்தே தீரணும் நினைக்கிறேன்.
ஆமா, பார்த்துட்டு தான் போகணும்.
விஜய் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன்.
அப்படியா? விஜய் சார் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? எதனால?
என்னென்ன என்னென்ன படம்லாம் பிடிக்கும் உங்களுக்கு?
என்ன பாட்டு சொல்லு.
எதுக்கு யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
விஜய் பார்க்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாகப்பட்டினம்.
எப்ப கிளம்புனீங்க வீட்டுல இருந்து?
வீட்டு நேற்று நைட்டு கிளம்பணும்.
யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
நானா, அம்மா, அப்பா, அத்தை.
ஸ்கூலுக்கு இன்னைக்கு
லீவ் போட்டோம்.
லீவ் போட்டு யாருக்காண்டி?
விஜய்க்காக.